அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுவது ஈரானை பற்றித்தான். முன்னூற்றி பத்து நாட்களாக பாலஸ்தீன மீட்பு போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மு முன்னூற்றி பத்தாவது நாளில் என்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் சொல்லியிருக்கிறோம், விவரித்திருக்கிறோம். பல அதிக அரிய தகவல்கள் அதில் ஆய்வு அறிக்கைகளிலிருந்து எடுத்து பல அரிய தகவல்களை தந்திருக்கிறோம். அதனை பார்க்கும்படியும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இந்த சேனலில் இந்த சேனலில் எல்லாம் பேச முடியவில்லை என்பதனால் தான் அந்த சேனலுக்கு உங்களை மைக்ரேட் ஆக சொல்லுகிறோம். நீங்கள் சற்று அதை செய்வீர்கள் என எதிர்பார்க்கிறோம். அடுத்து இந்த சேனலில் ஈரானில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் அது இன்னும் தாக்கவில்லை என்பதை பற்றி ஒரு சின்ன விவரம். ஏனென்று சொன்னால், நேற்று நாம் வெளியிட்ட தகவல்கள் பல வட்டாரங்களிலும் ஒரு சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. விவரத்தை புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஈரான் ஏன் தன்னுடைய தாக்குதலை தாமதப்படுத்துகிறது என்று. அதில் இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு ஒரு பெரிய தாக்குதலை திட்டமிடுவதாக தெரிகிறது. அது இன்றைய விஷன் காணொலியிலும் உறுதிப்படுத்தி இருக்கிறோம். ஏனென்றால் இஸ்ரேல் ப்ரிப்பேர் பண்ணுறதா இல்லையா, இவங்க அடிக்க மாட்டாங்க, விலை போயிட்டாங்க, அமெரிக்கா பேசி சமாதானப்படுத்திக்கிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை, அமெரிக்கா பேசி சமாதானப்படுத்த வந்தது, ஆனால் ஈரான் முடியாது என்று சொல்லிவிட்டது. இது எங்களுடைய உரிமை. இப்போ சைனா, டச்சு, ரஷ்யா ஏற்கனவே சொல்லிட்டு எல்லா நாடுகளும் உங்களோடு இருப்போம், நீங்கள் உங்களுடைய ஆளுமையில் ஏற்பட்ட ஆக்கிரமிப்பை பழி வாங்குவதாக இருந்தால் என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ நம்ம வெளியில் உள்ள ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுக்கிட்டு உள்ள இஸ்ரேலில் என்ன நடந்ததுங்கிற நான் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ ஈரானில் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இறுதியாக இஸ்ரேலில் என்ன நடந்ததுங்கிறத பார்ப்போம். ஈரானில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, இங்கே பரபரப்பாக இதாக அவங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. நேற்று இன்னைக்கு காலையில் கிடைச்ச தகவல் படி இரண்டு ஒரு நாட்களில் ஒருவேளை த தாக்குதல் இருந்தாலும் இருக்கலாம் என்று இந்த பீதி நல்ல வேலை செய்யுது இஸ்ரேலுக்குள்ளால, அது இருக்கட்டும். இப்போ ஈரானில் பெகிஷ்கியான் வந்த பிறகு அவர் வந்து அமெரிக்கா அடி வரடி என்னெல்லாமோ வாயிலிருந்து போ வந்ததெல்லாம் போட்டு தள்ளுறாங்க. நான் அதை நேற்றே ஒரே வரியில சொல்லிட்டேன். சுப்ரீம் லீடருடைய கமாண்டுக்கு வெளியில் போனால் இந்த மாதிரி அஞ்சு வருஷம் நீ ஆடு, நான் பார்த்துக்கிட்டு இருப்போம்லாம் சொல்ல மாட்டார், தூக்கி வெளியில் வச்சுருவார். ஆனால் அங்கே பெகிஷ்கியான் என்ன செய்துட்டு இருந்திருக்காருன்னா, இப்போ அவர் மட்டும்தான் பதவி ஏற்றாரு. இப்போ தன்னுடைய அமைச்சரவைக்கு ஆட்களை போட்டுட்டு இருக்காரு. நேற்று தான் இராணுவ தளபதி யார், ஐஆர்ஜிசின்னு சொல்லக்கூடிய ஈரானியன் ரெவல்யூஷனர் காப் காப்ஸுக்கு யார் தலைவருங்கிறத அப்பாயின்ட் பண்ணியிருக்காரு. அவங்களுடைய பேரெல்லாம் வந்து தான் அவங்க பதவியை, அவர்களுக்கெல்லாம் பதவியை சுப்ரீம் லீடர் செய்து வைக்கிறாரு. எல்லாம் வருகிறது. அப்போ இவன் இங்கே பங்கரில் உட்காந்துக்கிட்டு ஃப்ரஸ்ட்ரேட்டிங் அண்ட் டெஸ்ட்ரக்டிவ் வெயிட்டிங்காக இருக்கு. நான் எல்லா தகவல்களையும் அமெரிக்கா கொடுத்துட்டேன், ஒரு நல்ல பிளானை கொடுத்துட்டேன் முன்கூட்டியே தாக்குவதற்கு, நாங்கள் முன்கூட்டி தாக்குவதற்கு தயாராகிட்டோம். ஏன்னா பொறுத்து பொறுத்து நம்ம சேனலில் போல அவனுக்கும் பொறுமை இழந்து போச்சு. பொறுத்து பொறுத்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, இதை விட்டு வெளியில் வரல. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கான்னா, இப்போ நம்ம ச சேனல்கள் நிறைய இல்லை, ஆனால் விஷுவல் மீடியாவும் அதை சொல்லலை, பிரிண்ட் மீடியாவும் சொல்லலை. அந்த சேனல்கள் நிறைய சொல்கிறது தாக்குதலை ஒட்டுமொத்தமாக கைவிட்டுட்டாங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச இந்த தகவல் இஸ்ரேலிய உளவுத்துறை வழியா இஸ்ரேலுக்கு தெரிஞ்சிருக்காதா, நத்தியானுக்கு தெரிஞ்சிருக்கிறதா, கேலண்டுக்கு தெரிஞ்சிருக்காதா, ஹெஸ் ஹெல்விக்கு தெரிஞ்சிருக்காதா? அவங்க எதுக்கு உள்ளே போய் இன்னும் ஆழமாக ப்ரொடெக்ஷன் ரூம்ஸ் கேட்டுறாங்களாம், பாதுகாப்பு அறைகளை கட்டுகிறார்களாம். அப்படியே இஸ்ரேல் பூமிக்குள்ள போயிட்டுருக்கு. பங்கரு, ஷெல்டரு, இதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் பேர் போராடுறான். அவனை தொண்ணூறு செகண்டில் நீ உள்ளே வந்துடணுங்கிறான். அப்போ இஸ்ரேல் நான் தயாராகி கொண்டு இருக்கிறேன் என்று சொல்வதும், தன்னுடைய பாதுகாப்பை பூமிக்கடியில் தேடிக்கொள்வதில் இருந்தும், எனக்கு பொறுக்க முடியல நான் பிரியம்டிவாக தாக்கிறேன் அப்படி என்பதில் இருந்தும் நாம் தெரிந்து கொள்ளலாம் ஈரானுடைய தாக்குதல் நிச்சயம். ஆனால் ஈரானில் ரொம்ப சொகுசா அவர் என்ன செய்கிறாருன்னா மந்திரி சபையை அமைச்சுக்கிட்டு இருக்கிறார். ஆனால் ஒரு அவமானம், நீங்கள் வந்து உங்கள் பூமியில் டெஹரானில் வந்து ஒரு முக்கியமான தலைவரை கொலை செய்ய முடியும் என்றால் இந்த புண்ணு நீங்கள் திருப்பி தாக்கினாலும் மாறாது என்ற அளவுக்கு அது ஊடகங்களில் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சமாதானம் அது இது அமெரிக்கா பேசுனது இதெல்லாம் இது பண்ண ஒரு பெரிய கருத்து வேறுபாடை நேற்று ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தா பெரிய கருத்து வேறுபாடு ஒன்றும் கிடையாது. அங்கே மியூட்டினே வந்துட்டான் ஈரானில். ஆயுத இராணுவத்துக்கும் மற்றவங்களுக்கும் இடையில பெரிய கருத்து. நேற்று தான் அவன் இதே போட்டிருக்கான், இராணுவ தளபதிகளை நியமித்திருக்கிறார்கள், இராணுவ அமைச்சரை நியமித்திருக்கிறார்கள். ஆனால் இவங்க வாயில் வந்ததெல்லாம் போடுறாங்க. அப்படி இல்லை, அது நிச்சயமாக ஒரு பெரிய தாக்குதலை நடத்தும். அந்த தாக்குதலுக்கு உலக அளவில் எல்லோரும் உதவி செய்கிறார்கள். அதில் என்னன்னா, நம்ம மொரோக்கால நேற்று போராட்டம் நடந்திருக்கு, லண்டனில் போராட்டம் நடந்திருக்கு. லண்டனில் எந்த அளவுக்கு போராட்டம் நடந்திருக்குன்னா, பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் வெளியில் இருந்த ப்ரோக்ராம் அவ்வளோத்தையும் கேன்சல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிறார். அதே மாதிரி அமெரிக்கா நல்ல அடி வாங்கிட்டு இருக்கு. அது அங்கே கப்பல் அனுப்பின்லாம் நினச்சிட்டு இருக்கிறதுக்கு இல்லை. அமெரிக்காவினுடைய நேற்று ரமீலன் என்ற பேஸு அடித்திருக்கிறார்கள். அதில் அமெரிக்கா அரண்டு போய் உட்கார்ந்து இருக்கிறது. அது இத்தனை நாளும் வைத்து அனுபவித்து கொண்டிருந்த ஈராக் சிரியாவில் உள்ள எண்ணெய் கிணறுகள் மீண்டும் சிரியாவுக்கு செல்கிறது. ஆனால் நேற்று ஒரு ட்ரோன்ஸ் அடித்து சிரியாவில் உள்ள ஒரு சிரியானுடைய ஆர்மியில் ஆறு பேரை அது அழிச்சிருக்கிறது. ஆமாம், இப்போ அழிவு வந்து இஸ்ரேலுக்கு மட்டும்தானா?
அமெரிக்கா அழிஞ்சிரும்னு சொல்கிறது ரொம்ப அதிக பிரச பிரசங்கித்தனமானதாக இருக்கும். ஈராக்கில் இருந்தும் சிரியாவில் இருந்தும் அமெரிக்கா வெளியாக ஆக வேண்டும் என்ற நிலை உருவாகி இருக்கிறது. அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நான் ஐஎஸ்ஐ போல உள்ள இன்னொரு அமைப்பை உருவாக்கும்னு சொல்லிட்டு அதுக்கும் ஆள் கிடைக்காத ஒரு நிலை வந்திருக்கிறது. அதை இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்பொழுது இஸ்மாயில் ஹனாயா இறந்த பிறகு நம்மளுடைய முனாஃபிக்குகளெல்லாம் தங்களை அறிந்து கொண்டு நம்மளோடு ஒன்று சேருவது போல் தெரிகிறது என்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். நான் சொல்கிறேன், கவனமாக இருங்க. முனாஃபிக்குகளோட குணம் அவன் சாவர வரைக்கும் சிலவனுக்கு போவே போவாது. துரோகத்திலே வளர்ந்தவன் துரோகத்திலே இன்பம் காணுவான். தூரத்தில் வச்சு என்னான்னு பார்த்துக்கிடுங்கோ, பார்த்து கொள்ளுங்கள் என்று நாம் அவர்களுக்கு அறிவுரை நம்ம சொல்லலை, நிறைய பத்திரிகைகளே சேர்த்து சொல்லிட்டாங்க. இவங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்க ஒன்று சேர்றாங்கன்னு உங்களை முக்கியமான ஆள் எதையும் போட்டுற போகிறான் பார்த்துக்கிடுங்க அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஒரு தாக்குதலை எதிர்பார்த்தவர்களாக, உலகத்து அரங்கில் மிகப்பெரிய யுத்தத்தை எதிர்பார்த்தவர்களாக மக்களெல்லாம் வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறார்கள். இணைந்திருங்கள், நாமும் கிடைக்கின்ற தகவல்களை அவ்வப்போது கொண்டு வந்து கேட்கிறோம். வாகிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.